அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த பதிவு வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் சில நேரங்களில் கஷ்டத்தை கொடுக்கும், இருந்தாலும் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு விதிவிலக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன். சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம், சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் இரட்டைப்படை ராசியிலிருந்து. இந்த இரட்டைப்படை ராசி என்பது என்ன? இந்த இரட்டைப்படை ராசி என்பது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இந்த 6 ராசிகளில் வந்து சந்திரன் இருந்தால், இந்த 6 ராசிகளில் உங்களுடைய நாளுக்குடையவன் போய் உட்கார்ந்திருந்தார், இந்த 6 ராசிகளில் வந்து சந்திரன் உட்கார்ந்தாலும், இந்த 6 ராசிகளில் வந்து உங்களுடைய நாளுக்குடையவன் போய் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு வீட்டால் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வீட்டால் பிரச்சனை. அப்போ வீட்டால் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து நிலம் வாங்குவதற்கு என்ன சொன்னாங்கன்னா முயற்சித்திருப்பீர்கள், இல்லை வீடு கட்டியிருப்பீர்கள். அந்த வீடு கட்டியிருப்பீர்கள் என்று சொன்னாலும் அங்கே வந்து என்ன சொன்னால் அதில் வந்து உங்களால் கொஞ்சம் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் இருக்கும். நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. அப்போ இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைதான். எப்பயுமே சந்திரன் என்று சொல்லக்கூடியவனுக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகள் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து அவர் அந்த 2, 4, 6, 8, 10, 12க்கு உண்டான ஆதிபத்தியம் உடையவர் சந்திரன் தான். ஆனால் அந்த இடங்களில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு வீடு வாசல் அமையாது. வீடு வாசல் அமையாது. அப்போ வீடு வாசல் அமையாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் வீடு வாசல் அமையாது, என்ன காரணம் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்லலாம்னா, சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த 4ஆம் இடத்துல யார் போய் வந்து நீசமாயிடுறா? பூமிக்காரன். அப்போ அந்த பூமிக்காரன் போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீசமாகிற காரணத்தினால அப்போ அவர் என்ன செய்வார் வந்து என்ன சொன்னார், தன்னை வந்து ஒரு வலிமையான பராக்கிரமம் உள்ள ஒரு கிரகத்தை, செவ்வாயை வலிமையான பராக்கிரமம் உள்ள ஒரு கிரகத்தை சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா நீசமாக்கிறான். என் வீட்டில் வந்து உனக்கு வந்து மரியாதை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறான். அவர் என்ன செஞ்சிருவார் அப்படின்னா, ஓகே நீ வந்து இந்த அளவுக்கு வந்து உனக்கு ஒரு பெண் கிரகத்திற்கு இவ்வளவு திறமை இருக்கும்போது நீ பெண் ராசியிலே இருந்துக்கோ, பெண் ராசியிலே இருந்துக்கோ, பெண் ராசியில் நீ இருப்பில்லை, ஆண் ராசியில் இருந்தால் உனக்கு வீடு வாசல் வசதியெல்லாம் அமைஞ்சிரும், அமைச்சுக்கிடுவாங்க. ஆனால் நீ பெண் ராசியில் இருந்தால் உனக்கு வந்து என்ன சொன்னா வீடு வாசல் அமையாது அப்படின்னு அவர் என்ன செஞ்சிட்டார், அவர் வந்து அவருக்குண்டான காரியத்தை காட்டிட்டார். அப்போ ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்தில் நேசமாகிறது என்று சொன்னால் அந்த கிரக காரக நேசமாயிடுச்சு, அந்த வீட்டுக்குரியவன் வந்து அந்த கிரக காரகத்துவத்தை சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. இது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா மனிதனுக்குமே இதுதான். இப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நம்மளுடைய லக்கணத்தில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒருத்தர் நேசமாயிட்டார். நேசமாயிட்டார்னா நம்மளை வந்து நம்ம வந்து அவரை அடிமைப்படுத்திட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அவருடைய மனதில் என்னவாக இருக்கும், அவருடைய மனசில் என்ன இருக்கும், நீ இந்த காரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உன்னை நான் அனுபவிக்க ஒன்று, எனக்குண்டான காரகத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த காரகத்துவத்தை நான் உனக்கு அனுபவிக்க விட மாட்டேன். இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷப லக்கணம்னே வைங்க. ரிஷப லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நேசமாகின்றவன் யார்? ரிஷப லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபத்தில் நேசமாகின்றவன் கேது. கேது நேசமாயிடுவான். அப்போ அந்த கேது நேசமாகும்போது அந்த கேதுவுடைய நேசத்திற்கு இடம் கொடுத்தவன் யார் என்று சொன்னால் சுக்கிரன். யார் ஒருவருடைய இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கிரகம் நேசமாகி இருக்கிறதோ அந்த நேசமான கிரகத்துடைய காரகத்துவத்தை இவர்கள் அனுபவிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்போ அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது அவர்கள் அந்த விஷயத்தில் அப்போ கேது என்பவன் நேசமாயிட்டான். அப்போ கேது என்பவன் சொன்ன ஞானக்காரன், ஞானத்தை கொடுப்பவன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஆன்மீகத்தை கொடுப்பவன், ஒரு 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 விஷயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது எந்த கோயிலில் வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற அறிவை கொடுக்கக்கூடியவனும் கேது தான். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன சொன்ன, ஒரு கட்டத்தில் ஒரு கிரகம் நீசமாகிவிட்டது என்று சொன்னால் அந்த கட்டத்தில் நீசமான கிரகம் வந்து என்ன சொன்னால் கிரகத்திற்குண்டான காரகத்துவத்தை நமக்கு கிடைக்காது. அதனால தான் பொத்தம்பதுவாக சொல்லிட்டாங்க, சந்திரன் இரட்டைப்படை ராசியில் இருந்தால் அவர்களுக்கு வந்து வீடு வாசல் அமையாது, அவர்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதியை சொல்லிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல நிம்மதி இருக்காது, ஹாப்பினஸ் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதற்கு காரணம் வந்து என்ன சொல்லலான்னா, சந்திரனுடைய வீட்டில் வந்து மனைக்கு அதிபதியாகிய பூமிக்கு அதிபதியாகிய செவ்வாய் நீசம். அதனால்தான் சந்திரன் வீட்டில் வந்து செவ்வாய் நீசமாகின்ற காரணத்தினால் அவர் வந்து இந்த சந்திரன் இரட்டைப்படை ராசிகளாகிய ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் வீடு வசதியாக அமையாது. அப்படி வாங்கினாலும் சிறப்பாக இருக்காது, சிறப்பாக இருக்காது. இப்போ புரிஞ்சிச்சா எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு? எதுவுமே வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தரை நாம் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர் அந்த சூழ்நிலைக்காகத்தான், சந்தர்ப்பத்திற்காகத்தான் அவர் அடிமையாக இருப்பார். சூழ்நிலையும் சந்தர்ப்பத்திற்காகத்தான் அவர் அடிமையாக இருப்பார். ஏன்னா இவர்களை மிஞ்சி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது என்று. ஆனால் அவர்களுடைய மனத்தில் அந்த நீசமான கிரகத்துடைய தன்மையில் இருக்கின்ற அந்த மனோநிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால், உங்களை வந்து எப்போ பழி வாங்கணும்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பழி வாங்கிடுவாங்க, உறுதியாக பழி வாங்கி விடுவார்கள். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் நீசத்தோடு இருக்கிறதா அப்படின்னா அந்த கிரக காரகத்துவத்தை வந்து நீங்கள் வந்து இழந்துதான் ஆகணும். இது நம்ம நீசத்தை வந்து என்ன நம்ம பிறக்கும்போது நம்மளாக வந்து என்ன சொன்ன உருவாக்கணும், அது இயற்கை. அந்த இயற்கை என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இயற்கையை வந்து எந்த கிரகம் ஒரு இடத்தில் நீசமாக இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவத்துக்கு உண்டான ஆதிபத்தியமுடைய கட்டம் நமக்கு வந்து என்ன சொல்கிறானே, அந்த கட்டம் அந்த கிரகத்திற்கு உண்டான ஆதிபத்தியம் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா 25% 30% தான் இருக்கும். இதில் மாற்று கருத்து கிடையாது.
சரி, இதுக்கு வந்து என்ன சொன்னானே, இப்போ நம்ம சந்திரனுக்கு எல்லா இதுக்குமே அதான், எல்லா இதுக்குமே அதுதான். உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு கிரகம் நீசமாகிருக்கு, உங்களுடைய கட்டத்தில் வந்து ஒரு கிரகம் நீசமாகிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அந்த அந்த கிரகம் வந்து என்ன சொன்னால் உங்கள் கையில் உங்கள் கைக்குள்ளே உட்காந்துருக்குன்னு அர்த்தம். அவன் கைக்குள்ளே உட்காந்துருக்கிறத நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து அது உங்கள்கிட்ட அடிமை. ஆனால் அது மறைமுகமாக என்ன செய்யும்னா அந்த கிரகத்துக்குண்டான கட்டமும் அந்த கிரகத்துக்குண்டான காரகத்துவத்தை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இழந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ இழந்திருக்கும் போது என்ன சொன்னால் அதுக்குண்டான காரகத்துவத்தை நீங்கள் எல்லோரும் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய யார் யாரெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபராசியில் பிறந்திருந்தாலும், கடகராசியில் பிறந்திருந்தாலும், கன்னி ராசியில் பிறந்திருந்தாலும், விருச்சிக ராசியில் பிறந்திருந்தாலும், மகர ராசியில் பிறந்திருந்தாலும், மீன ராசியில் பிறந்திருந்தாலும் அவர்கள் குடும்பத்தில் அவர்களுடைய நாலாம் பாவத்தில் வந்து ஒரு நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். சொந்த வீடு வைத்திருந்தார்கள் என்று சொன்னார். சொந்த வீடு அவர்கள் பேரில் இருந்தால் தான். சொந்த வீடு அவர்கள் பேரில் இருக்கணும். அவர்கள் பேரில் இருந்து என்ன சொன்னோன்னா அவங்க பேரில் பேர் வச்சாச்சுனாலுமே என்ன சொன்னோன்னா வேணா வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த மேலே எழுதுவீங்களே பவனம் இல்லம் அப்படின்னு எழுதுவீங்களே. அப்போ எல்லாரும் உஷாராக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் உஷாராக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், யார் இரட்டைப்படை ராசிகளில் போய் பிறந்து விட்டீர்களோ அவர்கள் வீடு வாங்கும்போது உங்களுடைய பேருக்கு வாங்காதீங்க. உங்கள் பேருக்கு வாங்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு பத்திரத்தில் வந்து என்ன சொல்ல, ஒரு சாட்சி கையெழுத்து கூட நீங்கள் போடக்கூடாது. அப்படி சாட்சி கையெழுத்து கூட நீங்கள் போட்டீங்கன்னா என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் தயவு செய்து என்ன சொன்னான்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து இரட்டைப்படை ராசியில் போய் பிறந்தவர்களும் இரட்டைப்படை ராசியில் வந்து உங்களுடைய நாளுக்குடையவன் நின்றாலும் இந்த கெதிதான். உங்களுடைய நாளுக்குடையவன் என்பது குடும்பம். அந்த குடும்பஸ்தானாதிபதி இரட்டைப்படை ராசியில் நின்றாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம் கண்டிப்பாக வீடு சார்ந்த விஷயத்தில், மனை சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும். அதனால் எல்லாரும் இதை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய எந்த கட்டத்தில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு நேசமானாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தையும் அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியம் உங்கள் லக்கணத்துக்கு எந்த ஆதிபத்தியமோ அதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், அந்த கிரகத்தை வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா அந்த கிரக ஆதிபத்தியம், இப்போ சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரட்டைப்படை ராசிகள் இருந்தால் அது வந்து வீடு சரியாக அமையாது, அதற்கு செவ்வாய் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன சொல்லலாம்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ண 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 அந்த வீட்டில் வந்து என்ன முருகப்பெருமானை தம்பதி சகிதமாக சென்டர் ஹாலில் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா சென்டர் ஹாலில் வந்து ஆணி அடித்து வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா செவ்வாய் வெள்ளி வந்து என்ன சொல்கிறாங்க ஒரு சின்ன செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வரளி மாலையும் வெள்ளிக்கிழமை மல்லிகைப்பூ மாலையும் வாங்கி போட்டு சந்தன குங்குமம் வச்சு பத்தி காட்டிக்கிட்டே ரெகுலராக வந்தீங்கன்னா இந்த தோஷத்திலிருந்து விடுபட்டுடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ரெக்கார்டு பூர்வமாக நீசம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அந்த ரெக்கார்டு பூர்வமாக ஒரு உண்டான அந்த கிரகத்திற்கு உண்டான ஆதிபத்தியத்தை நீங்கள் என்ன செய்யணும், அதற்குண்டான எம்பளமெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் நீசமாயிருச்சு. அப்போ சூரியன் நீசமாயிருச்சு அப்படின்னா அந்த சூரியனுடைய ஆதிபத்தியம் எந்த கட்டமோ அது சூரியனுடைய காரகத்துவத்தை பூரா அவர் இழந்துருவார், அவருக்கு கிடைக்காது. ஏன்னா சூரியன் அங்கே போயிடுச்சு. அப்போ என்ன சொல்கிறேன்னா சூரியனுடைய எம்பளம்னு ஒன்று இருக்குது. அந்த எம்பளத்தை வந்து என்ன சொன்னோன்னா வீட்டோடைய சென்ட்ரல் ஹாலில் வந்து அது இந்த செப்பு தகட்டுலேயும் கிடைக்கும், பித்தளை தகட்டுலேயும் கிடைக்கும். 100 150 200 இருக்கும். அதை நீங்கள் வந்து என்ன சொல்ல உங்கள் சென்ட்ரல் ஹாலில் ஒரு சின்ன ஆணி அடித்து மாட்டி உங்கள் பார்வையில் படும்படி பண்ணி ஒரு 2 பத்தி காட்டி ரெகுலராக வந்தீங்கன்னா அந்த காரத்துவத்துடைய ஆதிபத்தியம் வந்து உங்களுக்கு குறையும். இதெல்லாம் உண்மையான 100% உண்மை, இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் எல்லோரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா இரட்டைப்படை ராசியில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள். இரட்டைப்படை ராசி என்பது பெண் ராசிகள். அந்த பெண் ராசிகளில் சந்திரன் இருப்பது வீடு வாங்குகின்ற யோகத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அதே சமயத்தில் அந்த நாளுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரட்டைப்படையில் ராசி இருந்தால் இந்த பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து என்ன அப்படி ஜாதகத்தை கவனமாக பார்த்து உங்களுடைய மனை சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் ரெக்கார்டு பூர்வமாக வச்சுக்கிடாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் கணவர் பேரில் வாங்கலாம், அல்லது மனைவி பேரில் வாங்கலாம், அல்லது அம்மா பேரில் வாங்கலாம், அல்லது அப்பா பேரில் வாங்கலாம். அதற்கடுத்து உங்கள் குழந்தைகள் வந்து வாங்கி அப்படி இருந்துட்டு பின்னாடி வந்து என்ன சொல்லலான்னா வந்து பிள்ளைகள் அந்த இரட்டைப்படை ராசி இல்லாமல் பிறந்து இரட்டைப்படை ராசியில் வந்து நாளுக்குடையவன் இல்லாமல் இருந்து பிறந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் பேருக்கு வந்து நீங்கள் தானமாக எழுதி வைக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இதுதான் இரட்டைப்படை ராசிகளில் சந்திரன் இருப்பவர்கள் வீடு பிரச்சனை, நிலம் பிரச்சனைக்கு காரணம் இதுதான். சந்திரனை அவர் நேசமாக்கிடுவார். அதற்கு பலன்தான் வந்து என்ன சொல்கிறேன்னா அவர் வந்து என்ன சொன்னார்னா வாடகை வீட்டிலே குடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். இதற்கு முருகப்பெருமானை வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக நன்றாக இருக்கும். முருகப்பெருமானை மறந்தே விடக்கூடாது. அவர்தான் வந்து தீர்வுக்கு பிறகு தீர்வு பண்ணி தீர்வு ஆயிரும். ஏன்னா ஒரு ஒரு உடலில் ஒரு நோய் இருக்குதுன்னா அதற்குண்டான என்ன சொல்லலாம்னா ரேட்டிவேஷனுக்கு உண்டான மருந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சிவியராக போகாமல் அதை போட்டு போட்டு நாம் சரி பண்ணி கொண்டு வந்தால் கண்டிப்பாக நீங்களும் வெற்றியாளராக ஜொலிக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.